சிவாய நமக. சமயக்குறவர்கள் நால்வர்களில் ஒருவரான அப்பர் என்று அன்புடன் ஞானசம்பந்தரால் அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசரின் பிறந்த இடமான திருவாமூரை நோக்கி நம்முடைய இன்றைய பயணம். கடலூரிலிருந்து பண்ருட்டியை கடந்து சென்றவுடன் சேமக்கோட்டை மற்றும் குமாரமங்கலம் என்ற இரண்டு சிறிய ஊர்களை கடந்து பண்ருட்டி சாலையில் இடது பக்கம் திரும்பினால் திருவாமூரை நாம் அடைய முடியும். அப்பர் பிறந்த இடத்தின் நுழைவாயிலை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். உள்ளூர் மக்களால் இந்த இடம் அப்பர் மடம் என்று அழைக்கப்படுகிறது. அப்பா என்று திருஞான சம்பந்தரால் அன்புடன் அழைக்கப்பட்டதால் இவரை அப்பர் என்றும், தன்னுடைய கவி திறமையால் நாவுக்கே அரசர் என்பதால் இவரை திருநாவுக்கரசர் என்றும், தமிழில் தாண்டகம் எனும் விருத்த வகையை பாடியமையால் இவரை தாண்டகவேந்தர் என்றும் அன்புடன் அழைக்கப்படுகிறார். இந்த அப்பர் திருக்கோயிலில் அமைந்துள்ள களருகாய் என்பது இந்த தலத்தின் ஸ்தல விருட்சமாகும். சுமார் 1800 ஆண்டுகள் பழமையான இந்த மரத்தின் இலைகளை நாம் சுவைத்தால் இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு முதலிய சுவைகளை நாம் உணர முடியும். இந்த மரத்தின் இலைகளானது சகல நோய்களையும் தீர்க்கும் அருமருந்தாக பயன்படுகிறது என்பது உள்ளூர் மக்களின் நீண்டகால நம்பிக்கையாகும். அப்பர் பெருமான் எந்த ஊருக்கெல்லாம் செல்கிறாரோ அந்த ஊரிலுள்ள சிவாலயங்களை தூய்மை செய்யும் பணியை செய்தமையால் அப்பர் பெருமானின் மற்றொரு திருநாமம் உழவார தொண்டர். உழவாரம் என்பது புல் செதுக்கும் ஒரு கருவி. அந்த கருவியான உழவாரத்தை கொண்டு செய்யும் பணியே உழவார பணி என்று அழைக்கப்பட்டது. அப்பர் பெருமான் தோளில் சுமந்திருக்கும் இந்த கருவி முழுவதும் இரும்பினால் செய்யப்பட்டது. இந்த கருவியானது அப்பர் பிறந்த ஊரான கடலூர் மற்றும் அருகில் உள்ள அரியலூரில் இப்பொழுது கூட விவசாயிகளால் பயன்படுத்தப்படுகிறது. அப்பர் பெருமானின் எல்லா திருவுருவங்களும் இந்த கருவியை தோளில் சுமந்தவாறே அருள்பாவித்துக் கொண்டிருக்கும். இந்த திருக்கோயிலில் நின்ற கோலத்தில் கருவறையில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் அப்பர் பெருமானின் அழகிய திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
மலரு சிலம்படி வாழ்.
அப்பர் பெருமான் பயன்படுத்தும் உழவாரம் என்னும் ஆயுதமும் அப்பர் பெருமானின் உற்சவமூர்த்தி திருமேனியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசித்துக் கொண்டிருக்கிறோம்.
வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம.
இந்த காணொளி மூலம் அப்பர் பெருமானின் அவதார தலத்தை தரிசித்த அடியார்கள் அனைவரும் ஆனந்தமயத்துடன் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.
ஆயே ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாய்.
காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடாம், காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடா, ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இமையோரை, காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடா, ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இமையோரை, ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண. ஆ.